ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை நான் எப்படி வந்து எளிமையான முறையில் கொண்டாடினேன் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வகையாக வந்து வரலட்சுமி பூஜையை வந்து வழிபாடு பண்ணலாம். ஒருத்தர் ஒரு ஒரு வகை வந்து பார்த்திங்க அப்படின்னா கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இன்னொரு வகை வந்து பார்த்திங்க அப்படின்னா படம் வச்சு கூட வழிபாடு பண்ணுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்படி தான் வந்து நான் வந்து படம் வச்சு தான் வழிபாடு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் எப்படி பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்முதல் கடவுளான நம்மளுடைய விநாயகர் பெருமானுடைய ஸ்லோகத்தை சொல்லி அவரை வந்து ஆஸ்தி ஆசைப்பட்டு அவரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜையை தொடங்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம குலதெய்வம் என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்துடைய பேரை சொல்லியோ அவங்கள அவங்களையும் வந்து வேண்டிக்குங்க. இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்குங்க. இப்போ வந்து தாயாரை வந்து உள்ளே வந்து எப்படி அமர்த்தியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து படம் வச்சு தான் வழிபாடு பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணப்பலகை போட்டிருக்கேன். அந்த மணப்பலகையில் வந்து அம்மனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங் அதில் வந்து வெற்றிலை வெற்றிலை வச்சு அதில் ம நெல்மணிகளை வச்சு அந்த நெல்மணிகள் நெல்மணிகள் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுடைய திருவுருவ படத்தை வச்சுருக்கேன். அம்மனுக்கு வந்து பிடிச்சமானது வந்து மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, வாசனை நிறைந்த பூக்கள் ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து இன்றைக்கி அவங்கள பன்னீரால் தொடச்சி அவங்களுடைய ஃபோட்டோவை நல்லா வந்து தொடச்சி அலங்காரம் படுத்தி இன்றைக்கி மல்லிகைப்பூ போட்டிருக்கேன். உங்ககிட்ட என்ன தங்க நகை இருக்கோ அந்த தங்க நகையை போடலாம். இன்றைக்கி நான் காசு மாலை தான் போட்டிருக்கேன். அம்மனுக்கு கண்டிப்பாக வந்து தாலி அணிவிங்க, ரொம்ப நல்லது. தாலி வந்து அவங்களுக்கு போடணும். ஏன்னா ஒரு சுமங்கலி இல்லையா, இன்றைக்கி சுமங்கலிகள் பண்ணுற பூஜைன்றதுனால கண்டிப்பாக வந்து தாலி போட்டே ஆகணும் அம்மனுக்கு. நீங்கள் வந்து கிழங்கு மஞ்சளில் கூட தாலி போடலாம். நான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த மண் இந்த பலகையில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மணக்கட்டியில் வந்து மஞ்சள், குங்குமம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து சங்கு சக்கர விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றி வழிபாடு பண்ணலாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்மதல் கடவுளான விநாயகர் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுருக்கேன். மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்ககிட்ட விக்கிரகங்கள் இருந்தாலுமே மஞ்சள் பிள்ளையார் இந்த மாதிரி பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா தான் நல்லது, ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி வந்து அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பருப்பு பாயாசம், அதாவது பாசிப்பருப்பு பாயாசம் தாங்க வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு விளக்கு, வெள்ளி விளக்கு இருந்தாலுமே பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வந்து விளக்கு, அதாவது வந்து வெள்ளியில் வாசம் செய்யக்கூடியவர்கள். அதனால வந்து வெள்ளி விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல ஏற்றத்தை தரும்.
இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி தாங்க நான் பண்ணியிருக்கேன். இதுதான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் தெரியல. எனக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சிச்சோ அந்த மாதிரி இன்றைக்கி நான் வழிபாடு பண்ணியிருக்கேன். தாயார் எப்படி பண்ணாலுமே நம்ம வரமாட்டேன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா வந்து தாயாரே சொன்ன ஒரு பூஜை தான் இந்த பூஜை. அதாவது என் வரலட்சுமி பூஜை வந்து மகாலட்சுமி தாயாரே சொன்ன ஒரு வார்த்தை. அதனால வந்து எந்த சுமங்கலி பெண்களும் இந்த பூஜை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நல்லதே உங்களுக்கு நடக்கும். யாரு வேணாலுமே பண்ணலாங்க. இது பழக்கம் இருக்குது, பழக்கம் இருந்தால் தான் பண்ணணும்லாம் கிடையாது. யாரு வேணாலுமே இந்த பூஜை முறையை வந்து நீங்கள் பண்ணணும். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் தாமரை தா தாமரை மாதிரி விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். அம்மனுக்கு என்னென்ன பிடிச்சதோ அந்த பொ அந்த பொருட்கள் எல்லாமே வந்து மங்கள பொருட்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார்கள். நான் இன்னைக்கு அப்படி தான் வந்து உருளி அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேர் வச்சுருக்கேன் அந்த குட் குடுவியில். இங்கே வந்து நம்மக்கிட்ட தாமரை கிடைக்காதவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தாமரை மணி மாதிரி கூட போடலாம். தாமரை சீடு கூட இந்த மாதிரி வச்சு அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்லோகங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி வைக்கலாம். இங்கே அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் நம்ம நம்ம பூஜை அறையில் வைக்கிறோமோ அது மூன்று மடங்காகவே பெருகும்ன்றதே ஐதீகம், இரண்டு மடங்காகவே பெருகும்ன்றதே ஐதீகம். அதனால தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இங்கே வந்து நவதானியங்கள் வச்சுருக்கேன். இங்கே வந்து நெல்மணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து ஏலக்காய். இதெல்லாம் வந்து அம்மனுக்கு பிடிச்ச பொருள் ஏலக்காய். அதுக்கு அடுத்தது சோழி. இங்கே என்னுடைய குலதெய்வத்துடைய சொம்பு வச்சு அங்கே ஒரு வழிபாடு, அதாவது விளக்கேற்றி இப்படி தான் நான் வழிபாடு பண்ணுறேன் குலதெய்வத்தை. அதுக்கு அடுத்தது வந்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னா கோமதி சக்கரம், ராஜ கோமதி சக்கரமும். அதுக்கு அடுத்தது வந்து அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தங்க காசால் அந்த மாதிரி நீங்கள் ப்ராஸ் காசால் வந்து கூட நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அம்மனுடைய காசு இந்த மாதிரி வச்சிருங்க. காசில் இந்த மாதிரி நீங்கள் வந்து குங்குமம் அர்ச்சனையும் பண்ணலாம். நூற்றி எட்டு ஸ்லோகங்கள் பண்ணி நீங்கள் வந்து நீக்கி வந்து பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கடுத்தது வந்து அபிராமி அந்தாதி, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் வந்து பூஜையை வந்து பண்ணியிருக்கேன். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோவும் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குங்குமம் சிமிழில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா குங்குமம், குங் அதாவது இப்போ மஞ்சள், அதுக்கடுத்தது வந்து சந்தனம், அதுக்கடுத்து திருநீர் வச்சுருக்கேன். இரண்டு பக்கமும் பாவை விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன்.
அதாவது வந்து இதை தான் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு என்ன முடியுதோ அது மாதிரி நீங்கள் வச்சு அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். அம்மன் வரமாட்டேன் என்று சொல்ல போவதே கிடையாது. ஏன்னா என்ன நீங்கள் எளிமையான முறையில் பண்ணாலுமே அம்மன் வருவாங்க. இன்றைக்கி நானுமே அப்படி தான் எளிமையான முறையில் தான் நான் பண்ணி அம்மனை அழைச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஞ்ச காஞ்ச திராட்சை இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே என்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா விரலி மஞ்சள், அதுக்கு அடுத்தது குண்டு மஞ்சள். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன முடியுதோ அதை வைங்க. இங்கே வந்து நான் காசு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை. வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணுங்க. அம்மனுக்கு பிடிச்சது வந்து நெல் நெல்லிக்காய். நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா இந்த நாளில் வந்து இந்த மாதிரி வாங்கி வைங்க. ரொம்ப ரொம்ப அம்மனுக்கு பிடிச்ச ஒன்றுன்னே நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இன்னொன்றும் பிடிக்கும், இந்த மாதிரி மாதுளைப்பழம். மாதுளை பழமும் வைங்க. மாதுளை பழமும் ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து அம்மனுக்கு நான் சீர் என்னென்ன வச்சுருக்கேன்றது இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் சீர் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்ஸு போட்ட மாதிரி ஒரு ஸ்வீட்டு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொரி உருண்டை, அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாத்துக்கொடி, இங்கே வந்து ஸ்வீட்டு. அம்மனுக்கு வந்து தாம்பூலம் என்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு தாம்பூலமே அம்மனுக்கு தான் கொடுக்கணும் இல்லையா, மகாலட்சுமி தாயாருக்கு. அதனால் நான் என்ன வச்சுருக்கேன்னா இந்த தட்டில் அம்மனுக்கு வச்சுருக்கிறது வந்து ஒரு ஒரு க்ரீன் கலர் பட்டு சாரி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது அம்மனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி வளையல், அதுக்கு அடுத்தது தாலி சரடை, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோனு, அதாவது மெகந்தி இருந்தால் மெகந்தி கோனு கூட வைக்கலாம், கோன் வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது மல்லிகைப்பூ, அதுக்கடுத்தது அம்மனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சீப்பு வச்சுருக்கேன். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் இருக்குதுங்க. அந்த மாதிரி வந்து கண்மை இந்த மாதிரி நான் இன்றைக்கி இந்த தட்டில் வச்சுருக்கேன். சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்குற பொருளையுமே அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து வச்சுருக்கேன். அம்மனை வந்து நம்ம வீட்டுக்கு வர வச்சுருக்குறோம் இல்லைங்களா. சாதாரணமாக ஒரு கல்யாணத்துக்கு போவோம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கவங்களே நம்மளை வந்து அவங்களுக்கு பொக்கே கொடுத்து வரவேற்கும் பொழுது இது வந்து நம்மளுடைய அம்மன் தாய் இல்லையா, மகாலட்சுமி இல்லையா நம்ம வீட்டுக்கு வரவங்க. அதனால் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு பொக்கே கொடுத்து உள்ளே வர வச்சுருக்கேன். பொக்கே தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி ஸ்வீட்டு பலகாரம் இந்த மாதிரி வச்சு தான் அம்மனை வர வச்சுருக்கேன். அதே அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரகப்பிரவேசம் செட்டுன்னு சொல்லலாம். இது இது கண்டிப்பாக வைக்கணும். இது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு செட்டுன்னே சொல்லுவேன் நான். இது கண்டிப்பாக இந்த கௌரிமா செட்டு நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வைங்க. இதிலலாம் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார்கள். இன்றைக்கி நான் இந்த மாதிரி தாங்க என்னுடைய வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி பூஜையை நிறைவுபடுத்தியிருக்கேன்.
இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு இல்லை. சாதாரணமாக வந்து தேங்காய் உடைச்சி ஒரு சூலம் ஏற்றி வழிபாடு பண்ணினாலுமே அம்மன் வருவாங்க. இந்த நாளில் வந்து தாமரை கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி அப்படி தான் நான் தாமரை கோலம் தான் போட்டு வழிபாடு பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு வெள்ளி குற்று விளக்கு இருந்துச்சோ இல்லை வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு இருந்துச்சுனாலுமே ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த அந்த வெள்ளி விளக்குல அம்மன் வந்து வாசம், வெள்ளின்றது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா, அதனால வந்து அந்த விளக்குல வந்து அம்மன் வாசம் செய்வார்கள். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். வெள்ளி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து படம் வச்சு இப்படி தாங்க நான் வழிபாடு பண்ணியிருக்கேன். அதாவது வந்து படம் வச்சு வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நான் இன்றைக்கி அப்படி தான். இன்றைக்கி நம்மளுடைய ஏகாதசி அம்மனுடைய இதோ சேர்ந்து வரலட்சுமி பூஜை அப்போ ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கிறது இல்லையா? அதாவது ஏகாதசின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு உரிய ஒரு விசேஷம். அதனால வந்து அம்மனுடைய தா அம்மன் தாயாருடைய கணவர் தானே இவர். அதனால வந்து இவங்களுடைய ரெண்டு பேருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த பூஜை வந்து ரொம்ப இந்த நாளில் விசேஷமான ஒரு பூஜைன்னே நான் சொல்லுவேன். அவ்வளோ விசேஷமாக அமைஞ்சிருக்குது இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏகாதசியோட சேர்ந்து வந்திருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரஸ்வதி தேவிக்குமே இன்னைக்கு ஒரு விசேஷமான நாளுன்னே நான் சொல்லுவேன். இந்த மாதிரி வந்து எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு வந்திருக்கிற இந்த வரலட்சுமி பூஜை, அதுவும் ஆடி வெள்ளி நிறைவு பண்ணுற ஒரு பூஜை இது. ஆடி வெள்ளினாவே வந்து ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலட்சுமி லாஸ்ட்டு வாரம் இந்த பூஜை, இந்த வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தான் நம்மளுக்கு ஆடி முடிய போகுது. அந்த மாதிரி வந்து வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமாக நீங்கள் வந்து எளிய முறையில் கொண்டாடுங்க. எல்லா சுமங்கலியுமே வந்து இந்த பூஜை முறையை பண்ணலாங்க. இதுதான் இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்னு கிடையாது. எல்லாருக்குமே இந்த தாயாருடைய அருள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பூஜை நீங்கள் பண்ணுங்க. ரொம்ப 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 நல்ல உங்கள் குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு பொங்கி நல்ல சந்தோஷம் மன நிறைவாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூஜை எங்கள் வீட்டில் நான் எப்படி தாங்க இன்றைக்கி எளிமையான முறையில் வழிபாடு பண்ணேன். இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நான் பண்ணியிருந்த எளிமையான பூஜை பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பண்ணது ஏதாவது தப்பு இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.